அனைவருக்கும் ஸ்ரீவர்மாவின் அன்பான வணக்கங்கள். நாம் எனக்கு ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சியாளர் சகோதரர் பிரகாஷ் அவங்களை சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம தொடர்ந்து ஹார்ட்ஃபுல்னஸோட நியமங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பார்க்குற நியமம் வந்து, எவரேனும் உங்களுக்கு தவறிழைத்ததாக உணர்ந்தால் பழிவாங்க விரும்பாதீர்கள், அதற்கு பதிலாக அது கடவுளிடம் இருந்து வருவதாக நினைத்து நன்றியுடன் இருங்கள். நம்ம எல்லா பிரச்சனைகளுக்குமே காரணமாக இருக்கிறதுன்னு சொல்றது வந்து அந்த ஒரு ஆங்கர் அண்ட் ரிவெஞ்ச் டெண்டன்சி. இந்த நியமம் சொல்றது வந்து நமக்கு யாராவது தவறு இழைத்ததாக நம்ம உணர்ந்தா கூட பழி வாங்க நினைக்காதுங்க அப்படின்னு சொல்றது. அதுக்கு பதிலாக கடவுளிடமிருந்து வருவதாக நினைத்து நன்றியுடன் இருங்கள். கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறது. ஆனால் நம்ம மனிதர்கள் எல்லாமே விலங்குகள்ல இருந்து வந்த ஒரு மேம்பட்ட வடிவமா இருக்கிறோம். நமக்கு ஒரு ஆள் தவறிழைத்தால் அதை எப்படி எளிமையா எடுத்துக்கிறது? ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சி முறைகள் இதுக்கு எந்த விதத்துல உதவியா இருக்கும்?
ஒரு எபிசோடில் பேசுவோம், நீங்கள் என்ன இதை கேட்டீங்க, உங்களுக்கு பத்து நியமங்களில் எந்த நியமம் பிடிக்கும்னு சொல்லி. அப்போ நான் உங்களுக்கு சொன்னது இந்த நியமம் ஏழு எனக்கு எல்லா பத்தும் பிடிச்சாலும் நியமம் ஏழு பிடிக்கும். மேபி என்னால் அது சரியாக பண்ண முடியாதனாலேயோ இல்லை பிடிச்சிருக்கிறதுனாலையோன்னு வச்சுக்கோங்களேன். இதை நீங்கள் பல படிவங்கள் பல லெவலில் இதை பார்க்கலாம் டாக்டர். எய்தவன் இருக்க அம்பினை நொந்த என்ன பயன்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. யாரோ அம்பு விடுறாங்க, அம்பு என் மேலே விழுந்துருது, அம்பு எனக்கு குத்தும் போது கையிலேருந்து ரத்தம் வருது, இல்லை எனக்கு வலிக்குது. நான் அம்போட சண்டை போட்டு என்ன பிரயோஜனம்? நானே ஒரு க்யூவில் நிற்கிறேன், என் பின்னாடி ஒரு எட்டு பேர் நிற்கிறாங்க, அதுக்கு பின்னாடி ஒரு ஆள் பை மிஸ்டேக் யாரையோ தள்ளி விட்றாரு, எனக்கு இமீடியட்டாக பின்னாடி இருக்க மேலே வந்து தள்ளி விட்றாரு. நான் கொஞ்சம் நின்று யோசிச்சு பார்த்தா எனக்கு தெரியும், இவர் என்ன தள்ளலை, இவர் யார் மூலமாக தள்ளப்பட்டு அதனுடைய விளைவுனால என் மேலே வந்து தள்ளப்பட்டிருக்காருன்றது தெரியும். பாபுஜி மகாராஜ் இதை பற்றி எழும்போது, நியமம் ஏழை பற்றி எழும்போது ரொம்ப அழகாக எழுதும்போது ஒரு இடத்துல சொல்கிறாரு, எல்லாமே வந்து யாருடைய கர்மவினை பலன் மூலமாக தான் நடக்குதுன்றது எல்லா ரிலீஜன்லையுமே சொல்கிறாங்க.
எங்கேயோ ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு. இப்போ உதாரணத்துக்கு பீஷ்மரோட கதையை எடுத்துக்கங்க. அவர் வந்து அர்ஜுனன் அம்பு சிகண்டிக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு அம்பு விட்டு கடைசியாக அம்பு படுக்கையில் படுக்கும் பொழுது அவருக்கு அர்ஜுனன் மேலே கோபம் வரல. அவருக்கு இமீடியட்டாக தோணுது, இதெல்லாம் நடக்குதுன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்கணும். எதனால் இவ்வளோ அம்புகள் என் மேல் விடப்பட்டன? என்னுடைய வீரத்தையும் மீறி என்னுடைய திறமைகளையும் மீறி இவ்வளோ அம்பு விடப்பட்டிருக்குன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். அவருடைய ஃப்ளாஷ்பேக்கில் அவர் போகும்போது எழுபத்தஞ்சு ஜென்மங்கள் அவரால் போக முடியுது. அதில் எதுவும் அவருக்கு தெரியல. அப்புறம் கிருஷ்ணர்கிட்ட கேட்குறார் எதனால் நடந்ததுன்னு சொல்லி. அப்போ கிருஷ்ணர் அவருக்கு ஒரு ஞான திருஷ்டியை கொடுத்து நூறு வாழ்க்கைகள் பின்னாடி போய் பார்க்கக்கூடிய ஒரு ஞான திருஷ்டியை கொடுக்கும்போது அங்கே பார்க்குறாரு. அங்கே காட்டில் ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு பாம்பையோ ஏதோ ஒரு பூச்சியோ தூக்கி போட்டு அது பல முட்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல விழுந்து அதன் உடலில் குத்திய அந்த முட்களினுடைய விளைவு தான் இந்த ஜென்மத்தில் அவருக்கு விழுந்த அம்புக்கள்ன்றது அவருக்கு புரிய ஆரம்பிக்குது. இதேமாரி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, you get angry and take action on another one, it's like you drinking poison and expecting the other person to டைன்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் ஒருத்தர் மேலே கோவப்படுறது வந்து நான் விஷத்தை சாப்பிட்டு இன்னொருத்தர் சாகணும்னு நினைக்கிற மாதிரி. எனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது சதவிகிதம் என்னுடைய பழைய காலத்தில் முன் ஜென்மத்திலேயோ இல்லை என்னுடைய இளைய காலத்திலோ, எனக்கு ஒரு நாற்பது வயசு இருக்குன்னா பத்து வயசு இருபது வயசு முப்பது வயசில் பல விஷயங்கள் நான் செஞ்சுருப்பேன். இப்போ நீங்கள் Tamil படங்கள்லாம் பார்ப்பீங்க, அப்பா பண்ண தப்புக்கு பையன் மேலே அப்பா யார் தப்பு பண்ணாரோ அந்த குடும்பம் வந்து பழி வாங்குவாங்க. இந்த பழி வாங்குறதுன்றது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள் மாதிரி போக ஆரம்பிச்சிருது. இப்போ எல்லா இடத்துலையுமே சொல்லுவாங்க, எல்லாருமே தவறு பண்ணிகிட்டே இருக்காங்க, அந்த தவறு எப்போ முறிக்கிறது? ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். இது ரெண்டு விதமாக நான் பார்க்குறேன். காஸ் அண்ட் எஃபெக்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. செயல்னு ஒன்று, செயலுக்கு விளைவுகள்னு ஒன்று, விளைவுகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம். விளைவுகள்னால் எஃபெக்ட், காரணம்னு எடுத்து பார்த்தீங்கன்னா காசுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த எஃபெக்ட் ஒன்று ஒன்று நடக்குதுன்னா அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கணும். எனக்கு முக்கியமாக ஒன்று எனக்கு தெரியணும், உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான்னு சொல்லி சொல்லுவாங்க, தப்பு செஞ்சவன் தண்டனை கொள்வான்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நான் ஒருத்தரை பழி வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, அவர் என் மேலே ஒரு தப்பு பண்ணிட்டார், நான் அவரை பழி வாங்குறேன். இப்போ நீங்கள் ஒரு இந்திய நாட்டையே எடுத்துக்கோங்க. இந்திய நாடு பிரிவினைன்னு ஒன்று நடந்தது, இந்தியா பாகிஸ்தானாக பிரிஞ்சது. அதற்கப்புறம் அது அங்கோட நிற்கலை, ஒவ்வொரு சின்னதுக்கும் வந்து பதிலுக்கு பதில்ன்ற மாதிரி போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷன் பிறக்குது, ஈஸ்ட் பாகிஸ்தான் பங்களாதேஷ் ஆகுது. இன்னி வரைக்கும் பாகிஸ்தான் நாடால் அதை மறக்க முடியல. அவங்களால இந்தியாவை எதை பண்ண முடியுமா அது வேற விஷயம், ஆனால் அவங்களால அதை மறக்க முடியல. அதனோட வெளிப்பாடுகள் தான் அவங்க நம்மளுக்கு கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய பல குடைச்சல்கள். இதே தான் ரஷ்யா உக்ரைனாக இருக்கட்டும், யூஎஸ்ஸுக்கும் பல நாட்டுகள் நடக்கக்கூடிய விஷயங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு தவறுன்னு ஒன்று செய்யும் பொழுது உங்களுக்கு அது எவ்வளவுதான் நியாயமாக தோன்றினாலும் இன்னொருத்தருக்கு அது நியாயமாக தோணாது. இப்போது ஒரு விஷயத்தை நிறுத்தணும்னு சொன்னால் அந்த செயினை கட் பண்ணணும். அந்த செயினை எப்போ நீங்கள் கட் பண்ணுறீங்களோ அப்போ தான் அதனுடைய தொடர் விளைவுகள்ன்றது நடக்காமல் இருக்கும். ப்ராக்டிக்கலாகவே பேசுவோம். இப்போ எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் நான் வண்டி பார்க் பண்ணுவோம், வண்டி வண்டி இடிச்சிடுறாங்க, என் வண்டியில் ஸ்க்ராட்ச் ஆகிடுது. நான் பதிலுக்கு அவங்க வண்டியில் நைட்டு கோடு போட்டு, அவங்க திரும்பி என் வண்டியில் கோடு போட்டு இப்படியே போயினா இருந்தால் ரெண்டு பேர் வண்டியும் கடைசியில் ஃபுல்லாக டிங்கரிங் பெயிண்டிங் தான் பார்க்கணும். மகாத்மா காந்தி இதை பற்றி தான் ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி அழகாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். A tooth for a tooth and eye for an eye will leave the world blind and deaf deaf and dumb சொல்லி சொல்லியிருக்காரு. பழிக்கு பழின்னு பல்ல எடுத்துட்டு பழிக்கு பழின்னு கண் எடுக்க ஆரம்பிச்சோன்னு சொன்னால் உலகத்தில் இருப்பவர்கள் அனைவரும் ஊமையாகவும் குருடர்களாகவும் தான் இருப்பாங்க. இது எங்கே போய் முடியும் அப்படின்னா, ஒரு சாத்வீக எண்ணத்தை நம்ம வளர்த்துக்கும் பொழுது தான் எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் புரிய ஆரம்பிக்குது. எனக்கு நடக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் இதற்கு ஒரு காரணத்தை என்னைக்கோ ஒரு காலத்தில் நான் உருவாக்கியிருக்கேன். நானோ என்னுடைய சந்ததியர்களோ என்னுடைய சகோதரர்களோ என்னுடன் பிறந்தவர்களோ இல்லை என்னுடைய நாட்டை சார்ந்தவர்களோ என்னைக்கோ ஒரு நாளைக்கு உருவாக்கியிருக்காங்க. அதனுடைய பலனை நான் இன்னைக்கு அனுபவிச்சுட்ருக்கேன். நான் முன்னாடி ஒரு எபிசோடில் சொன்ன மாதிரி, நான் இப்போது மாங்கொட்டையை விதைச்சிட்டு அதில் தென்னை மரம் வரலையேன்னு வருத்தப்பட முடியாது. அதில் மாங்கொட்டை கரெக்டாக இருந்தால் மாம்பழம் தான் வரும். இதே மாதிரி என்னுடைய பழைய காலத்தில் நான் ஏதோ ஒரு தவறு பண்ணியிருக்கேன்றது எனக்கு புரியணும். இன்றைக்கி எனக்கு ஒருத்தர் ஏதோ ஒரு காரணத்துக்காக தீங்கு இழைக்கிறாருன்னா அவர் ஒரு அம்புன்னு தான் நான் பார்க்குறேன். அவரை வந்து நான் வில்லாக பார்க்கல. இந்த வில்லுன்றது என்னுடைய பழைய காலத்தில் நான் செய்த ஏதோ ஒரு வினை. அந்த வினை செய்தவன் வினை அறுப்பான்ற மாதிரி இன்னைக்கு நடக்குது. உண்மையாகவே எனக்கு என் மேலேயே அக்கறை, நான் மற்றவங்களாம் விட்டுறேன், எனக்கு மற்றவங்கள பற்றி எனக்கு கவலையே இல்லை. என் மேலே எனக்கு அக்கறை இருக்குன்னு சொன்னால் இந்த செயினை நான் நிறுத்தணும். அப்படின்னா எனக்கு முதல்ல புரியணும், எனக்கு ஒருத்தர் தவறு இழைக்கிறாருன்னு சொன்னால் அவர் வந்து வெறும் ஒரு அம்பு, அவர் வந்து ஒரு விளைவு, அவர் காரணம் அல்ல. அதனுடைய காரணம் பழைய காலத்தில் எங்கேயோ இருக்குது. அப்படின்னா நீங்கள் இந்த டைம் மிஷின் படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணுவாங்க. இந்த காலத்தில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா இந்த விஷயம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கும். இந்த டைம் மிஷினில் நான் போகிறேன், எனக்கு ஒருத்தர் தப்பு பண்ணியிருக்காரு, நான் அதை சரி பண்ணும்போது இன்றைக்கி அது சரியாகுது. இது நம்ம சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிஸ்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் நமக்கு மறந்துடுது, எனக்கு இன்றைக்கி ஒரு விளைவு நடக்குதுன்னா இதற்கு ஒரு விஷயத்தை நான் என்றைக்கோ விதைச்சிருக்கு, அதை நான் சரி பண்ணாத வரைக்கும் அதற்கு நான் பதில் வினைன்னு ஒன்று செய்ய ஆரம்பிச்சேன்னு சொன்னால் அவர் எனக்கு பதில் செய்வார், நான் அவருக்கு பதில் செய்யணும். அப்படியே போயிட்டே இருக்கும். Tamil படங்களை பார்த்துருக்கோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா மொத்த ரெண்டு குடும்பமும் இறந்து எல்லாருமே தெருவில் நிற்பாங்க. என்ன சால்வ் ஆக முடியும் இதன் மூலமாக? மகாபாரத போரே எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட அறுபது கோடி மக்கள் இறந்ததாக சொல்லி சொல்லுவாங்க. இந்த கோபத்தினாலும் இந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகள், பழிவாங்கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அம்பை பிடிச்சிக்கிட்டு யாரை விட்டோமோ அவங்கள விட்டுறோம். அந்த வில்லு ஒன்று பின்னாடி இருக்குது. அந்த வில்லு எதுன்னு பார்த்தீங்கன்னா அது நான் உருவாக்கினதாக இருக்கும். நான் என்றைக்கோ ஒரு தப்பு பண்ணியிருக்கேன். அந்த தப்பு பூதாகாரமாக அளவு எடுத்து இன்றைக்கி எனக்கு அது திரும்பி வருது. அப்படின்னா எனக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, அந்த நேரத்தில் அந்த செயினை கட் பண்ணணும். அப்படின்னா அதுக்கு தாஜி என்ன சொல்கிறாரு, ரியாக்ட் பண்ணாத, பாஸ் விடு, அப்சர்வராக மாறு, முடிஞ்சால் விட்னஸாக மாறுன்னு சொல்கிறாரு. கஷ்டம் எதுவுமே நான் வந்து ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி everything is difficult but not impossible. எல்லாமே கஷ்டம், ஆனால் முடியாததுன்னு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி முடியாதுன்னு நம்ம நினைக்கிற எல்லா விஷயமுமே முதல் முறை யாராவது செய்கிற வரைக்கும் தான். இன்றைக்கே நீங்கள் உலகத்தில் நீங்கள் உங்களுக்கு பிடித்த ஒரு அஞ்சு நபர்களோட லிஸ்ட்டை போடுங்க. அநேகமாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போதோ, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு தவறு பண்ணும் பொழுதோ, அந்த தவறை பெருசாக எடுக்காமல் உங்களுடன் கூட இருந்தவங்களாக இருக்கும். அநேகமாக உங்களோட தாயாராகவோ, உங்கள் சகோதரராகவோ, உங்கள் வாத்தியாராகவோ, உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருங்கிய நண்பராகவோ இருக்கும். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏதோ ஒரு தவறை வந்து பெருசுபடுத்தாமல் ஒரு பெரிய மனதுடன் விட்டுட்டு போயிடுறாங்க. இப்படியே யோசிச்சு பாருங்கள். இன்னைக்கு பல பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு இந்தியா பாகிஸ்தான் மாதிரி ஒரு நாடு மீண்டும் ஒன்றாக இணைந்து, ஜியோகிராஃபிக்கலாக இணையன்ற அவசியம் கூட இல்லை, சேர்ந்து இவங்களால் வேலை செய்ய முடிஞ்சதுன்னு சொன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய பல பல நாடுகளோட பெரிய லெவலில் போகக்கூடிய ஒரு பெரிய இடத்துக்கு இவங்களால் வர முடியும்னு சொல்கிறாங்க. எது இவங்கள தடுக்குது? இவங்களுடைய பழைய வாழ்க்கை, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் உருவாவதற்கு முன்னாலும் உருவாவதற்கு அப்புறமும் வந்த பல விஷயங்களை யோசிச்சுட்டு அதன் மூலமாக வரக்கூடிய எண்ணங்களை அப்படியே தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. நீ என்னோடய பார்டரை தாண்டி நீ குண்டடிச்சா நான் திரும்பி வந்து அடிப்பேன், நீ என் நாட்டில் இந்த தப்பு பண்ணால் நான் அந்த நாட்டில் தப்பு பண்ணேன். இப்படி தான் உலகத்தில் நடந்த பல போர்கள், பல நாட்டுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள், இரண்டு வீட்டுக்குள் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நடக்குது. இதை ஒரு ஆன்மீக பார்வையுடன் பார்க்கும் பொழுது விளைவுக்கு ஒன்று நடக்குதுன்னா அதற்கான காரணம் என்னுடைய பழைய வாழ்க்கையிலிருந்து வந்திருக்குன்ற ஒரு எண்ணத்தை எனக்கு இது கொடுக்குது. ஸோ எனக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொன்னால் ஒரு ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ ஒரு நாளோ ஒரு வாரமோ ஒரு கேப் விட்டு பார்க்கும் பொழுது இதற்கு ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கணும். இது புத்தருடைய கதைகள் பல இடங்களில் வரும். அவருடைய வாழ்க்கையில் அவர் நடந்து போகும்போது ஒரு யாரோ தெருவில் போகிற மூஞ்சில் வந்து துப்பிட்டு போவான், கோபமே படமாட்டார். அப்படியே பார்ப்பார். கூட இருக்கிற சீடர்களுக்கெல்லாம் கோவம் வரும், உங்கள் மூஞ்சில் துப்புறாரு உங்களுக்கு கோவம் வரலையா? இல்லைப்பா, நான் ஏதோ அவனுக்கு பண்ணியிருக்கணும், அந்த கோவத்தில் தான் வந்து பண்ணுறான், அவன் துப்பினதுக்காக நான் கோவப்பட்டேன்னு சொன்னால் தப்பு என் மேலே தான் இருக்குது, விஷத்தை நான் குடிச்சிட்டு அவன் இறக்கணும்னு எப்படி நினைக்க முடியும்னு சொல்லி அவர் சொல்வார். இதை போன்ற நம்மளுடைய இது வந்து ஒரு பேரடைம் ஷிஃப்ட்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. உலகத்தை நான் பார்க்கக்கூடிய ஒரு பார்வைக்கு தான் பேரடைம்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் உலகத்தை பார்க்கக்கூடிய பார்வையை மாற்றி அமைக்கும் பொழுது எனக்கு எதிர்க்க இருக்கிற ஏதோ எனக்கு பண்ணுறாரு, இல்லை அவர் குடும்பம் எனக்கு ஏதோ பண்ணுது, அந்த நாடு எனக்கு ஏதோ பண்ணுதுன்னு சொன்னால் இதற்கு காரணம் அவர் இல்லை, நான் தான். அம்பு நான் பூமராங்குன்னு சொல்லுவாங்க, ஆஸ்திரேலியாவில் ரொம்ப ஃபேமஸ். அதை அப்படி தூக்கி போட்டீங்கன்னா உங்கள்கிட்ட திரும்பி வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. கர்மா is a பூமராங்குன்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. பாபுஜி மகாராஜும் நியமம் இந்த நியமத்தில் அதே தான் சொல்கிறார். நீ எதை செஞ்சிருக்கியோ அது உனக்கு திரும்பி வருது. இந்த பொறுமையும் இந்த எண்ண தெளிவும் உனக்கு வரும்போது உனக்கு இந்த ரியாக்ஷன்ற ஸ்டேஜை நீ தாண்டிடுவ. ரெஸ்பான்ஸுன்ற ஸ்டேஜுக்கு போகும்பொழுது இந்த நியமம் ஏழுன்றது நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக பல இடங்கள்ல எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
நன்றி, வணக்கம்.
நன்றி.